ஸ்ரீ குருப்யோ நமக. ஸ்ரீ மாத்ரே நமக. குந்த புஷ்பத்துதி ஸ்னிக்த தந்தாவளி நிர்மலாலோக கல்லோல சம்மேளனாஸ்மேர சோநாதரே சாரு வீணாதரே பக்வபிம்பாதரே. காளிதாச விரசிதம் ஸ்ரீ ஷியாமளா தண்டகம். காளிதாசர் இந்த ஸ்லோகத்தில் தேவியினுடைய அதரங்களை பற்றி சொல்கிறார். அவளுடைய கீழ் உதடு கோவை பழம் போல இருக்கான். அவருடைய பல் வரிசைகள் எல்லாம் முல்லை மலர்களை முத்துக்களை ஒன்றாக கோர்த்தது போல இருக்குன்னு சொல்கிறார். தேவியினுடைய கருணா விலாசம் வாக் விலாசம்லாம் நமக்கு கிடைக்கணும், மேலும் சாத்துரியமான பேச்சு இருக்கணும் அப்படின்னு சொன்னோம்னா இந்த ஸ்லோகத்தை நாம் அனுபவிக்கலாம். தேவியினுடைய கருணா கடாட்சம் கிடைக்கும். காளிதாசரை போல உலகத்தில் பிரசித்தி பெற்றவர்கள் யாரும் கிடையாது. தேவியினுடைய அனுகிரகத்தினால எல்லாம் அவருக்கு கிடைச்சிது. உலக புகழ்பெற்ற கவியாக மாறினார். சுசபேசாய மங்களம் சிவச்சிதம்பரம் சிவகாம சுந்தரி அம்பிகா சமேதம் ஆனந்த நடராஜமூர்த்தி கிருபா கடாட்சம் எல்லோருக்கும் கிடைக்கட்டும். இன்பமே சூழ்க, எல்லா உயிரும் என்பொற்றிருக்க. மேதாவிலாசம்ங்கிற இந்த காணொலி மூலம் உங்களை எல்லாம் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். சிறப்பான சிந்தனைகள் நாம் பார்த்து வருகின்றோம். சிறப்பான சிந்தனைகள் ஒரு 10 நிமிஷம் அல்லது 15 நிமிஷம் பேசினாதான் கருத்தை சொல்ல முடியுது. ஆகையினால கொஞ்சம் அலுப்படையாமல் இந்த பதிவை கேட்டு பாருங்க. நல்ல விஷயங்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, எல்லோருக்கும் பகிருங்கள். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற சிறப்பான சிந்தனை என்னன்னா, நாம் வசிக்கும் வீடு எப்படி இருக்கணும், காலை பொழுதுல உங்கள் வீடு எப்படி இருக்கணும். உலகமே ஏங்கிட்டு இருக்கும், சூரியன் புறப்பட்டிருப்பான், கதவு வாசல் திறந்துட்டே இருக்காது, தெருக்கதவு திறந்தே இருக்க மாட்டாங்க, வீட்டில் எல்லாம் தூங்கிட்டு இருப்பான். 8 மணி 9 மணி 10 மணி இப்படி எழுந்திருக்கிறது வழக்கமாயிடுத்து எல்லாருக்கும். இதனால் என்ன நிகழும், எப்படி உங்களுடைய வீட்டிலுடைய சாநித்தியம் நிலைச்சு நிற்கும், அதை பற்றி தான் சிந்தனையில் பார்க்க போகிறோம். உங்கள் வீடு கால வேளையில் எப்படி இருக்கணும்னு ஒரு சிறப்பான சிந்தனை பார்க்கலாம். வீடு அப்படிங்கிறது மனிதனோட புகலிடம். ஒரு எலியாக இருந்தால் கூட அதுக்கு ஒரு தனி வேலை தேவைப்படுது. ஆகையினால மனிதனுடைய சௌபாக்கியங்கள் வளங்கள் எல்லாம் எங்கே இருக்குது அப்படின்னு சொன்னோம்னா தான் வசிக்கிற வீட்டில் தான் இருக்குது. வீடு வாடகை வீடோ அல்லது சொந்த வீடோ எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, முதல்ல நாம் இருக்கிற இடத்த நம்ம வீடாக நாம் நினைக்கணும். அது மனிதனுடைய புகலிடம். அந்த வீட்டில் பஞ்சபூதங்களுடைய அம்சம் இருக்கணும். பஞ்சபூதங்கள் அப்படின்னு சொன்னோம்னா நிலம், நீர், காற்று, ஆகாயம், நெருப்பு. இந்த அஞ்சும் தான் இந்த உலகத்தையே இயக்குது. அந்த உலகத்தையே இயக்குற அஞ்சும் உங்கள் வீட்டுக்குள்ளார ஓரளவுக்கு அம்சமாக இருந்தால் தான் அது வீடு வீடாக இருக்கும்.
மனித வாழ்க்கையில் ஒரு இல்லங்கிறது பல தத்துவங்களை கொண்டதாக இருக்குது. அதில் இந்த 5 அம்சங்களும் பொருந்தி இருக்கணும், ஓரளவுக்காவது இருக்கணும். அப்போதான் அந்த வீடு எல்லா வளங்களையும் முதல்ல உங்களுக்கு கொடுக்கும். முதல்ல இந்த வீடானது சொந்த வீடாக இருந்தால் அந்த வீடானது நிலம், அந்த வீட்டினுடைய நிலம் அபகரிக்கப்பட்ட நிலமாக இருக்கக்கூடாது, அல்லது அடித்து பிடித்து குறைஞ்ச விலைக்கு வாங்கினதாக இருக்கக்கூடாது, யார் வயிற்றுலையாவது அடிச்சதாக இருக்கக்கூடாது, இல்லை கருமி சொத்தாக இருக்கக்கூடாது. இந்த மாதிரியான இடத்துல ஒரு நல்ல வீடு, உங்கள் சொந்த வீடு அமைஞ்சது அப்படின்னு சொன்னோம்னா நீங்கள் பாக்கியசாலி, பூமியினுடைய சாநித்தியம் உங்களுக்கு கிடைச்சிருக்கும். முதல் பாயிண்ட். ரெண்டாவது, நீர்நிலை நல்லா இருக்கணும், தண்ணி உள்ள பூமியாக இருக்கணும். எங்கேயாவது வாங்கிட்டு வந்து தொட்டியில் கொட்டிட்டு அப்புறம் ஏற்றி சம்பளை ஏற்றி மேலே ஏற்றுற மாதிரி இருக்கக்கூடாது. அப்போது அங்கே தண்ணீருடைய அம்சம் இருக்கும். அடுத்தது வீடு காற்றோட்டத்தோடு இருக்கணும். சிறிதளவாவது காற்று உள்ளே வந்து போகணும். கொஞ்சம் வெளிச்சம் வர்ற மாதிரியான ஆகாயம் தெரிய வேண்டும். அப்போது அதுக்கு தான் அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா வீட்டில் முற்றம் வச்சு கட்டுவாங்க. சும்மா வீட்டில் முற்றம் வச்சு கட்டுறது காரணம் இல்லாமல் இல்லை, ஆகாயம் தெரியப்படணும். அடுத்தது நெருப்பு, சூரிய ஒளி கொஞ்சமாவது வீட்டில் பிரவேசிக்கணும். காலை பொழுதிலேயோ அல்லது மாலை வேளையிலேயோ சூரியனுடைய ஒளியானது ஒளிக்கற்றை ஒரு துளியாச்சும் வீட்டுக்குள்ளார படணும். இந்த ஐந்தும் ஒரு வீட்டினுடைய அங்கம். இது மஞ்சும் இருக்கணும் வீட்டில். இந்த அஞ்சினுடைய சாநித்தியம் வீட்டில் இருந்தால் தான் அந்த இல்லம் வளங்களை கொடுக்கக்கூடிய இல்லமாக இருக்கும். அப்போது பஞ்சபூதங்களுடைய அம்சம் இருந்துச்சுன்னா வீடு வீடாக இருக்கும். இதை மனசில் வச்சு தான் அந்த காலத்தில் வீட்டை கட்டினாங்க. எந்த குறைபாடும் இல்லாமல் வந்தாங்க. வீட்டில் சமையலறை, உணவு உண்ணும் கூடம்லாம் பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் மண் தரையினால் போட்டிருப்பாங்க. கல் பாய்ச்சிருப்பான். இல்லைன்னா மண் தரையை மற்ற இடத்துல சிமெண்ட் போட்டிருந்தாலும் அந்த இடத்துல மண் தரை போட்டிருப்பான். நிலத்தில் மனிதன் உட்கார்ந்து உணவு உண்ண வேண்டும். இது அந்த காலத்திலுடைய பழக்கம். பூமியில் பார்த்தீங்கன்னா அந்த மண் கூடத்தில் சாணத்தை போட்டு மெழுகி அவ்வளோ அருமையாக அதை நிலத்தினுடைய அம்சத்தை வீட்டில் அழகாக சாநித்தியமாக வச்சுருப்பான். உணவு உண்ணும் கூடம் மற்றும் சமையலறையை பார்த்தீங்கன்னா மண்ணினால் இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளார முற்றம், 4 கை தாழ்வாரம், நடுப்பில் முற்றம். அதில் பார்த்தீங்கன்னா நடுப்புலே கிணறு வெட்டியிருப்பான். அப்போ வானவெளி தெரியும், ஆகாயம் தெரியும், சூரியனுடைய ஒளி வீட்டுக்குள்ளார அழகாக படும். முற்றத்தில் இந்த 4 அம்சங்களும் அடங்கிடும். நீர் வந்து கிணறு இருக்கும், நடுப்புறே நடுமுற்றத்தில் கிணறு இருக்கும், ஆகாயம் தெரிஞ்சிடுது, நெருப்பு தெரிஞ்சிடுது, சூரிய ஒளி உள்ளே வந்துடுது.
இந்த 4 காற்று அருமையாக உள்ளே வந்து புகுரும், எல்லா இடத்துக்கும் புகும். அந்த முற்றத்தின் வழியாக எல்லா இடத்துக்கும் காற்று பரவும். இப்போ இந்த 4 அம்சமும் இந்த சுத்துக்கட்டு வீட்டில் நடுப்புற முற்றம் வச்ச வீட்டில் அடங்கிடும். அப்போ பார்த்தீங்கன்னா சுத்துக்கட்டு வீட்டில் எல்லாரும் குறையின்றி எல்லா அம்சங்களோட வாழ்ந்தாங்க. வீட்டிலே விசேஷங்களை பண்ணாங்க, திருமணம் வீட்டில் நடக்கும், எல்லா சடங்குகளும் வீட்டில் நடக்கும். 5 தலைமுறை 6 தலைமுறை மழலை செல்வங்களோடு வாழையடி வாழையாக வாழ்ந்தாங்க. இதுக்கு என்ன காரணம் பார்த்தீங்களா? எல்லாம் இந்த பஞ்சபூதங்களுடைய அம்சம் அந்த வீட்டில் சாநித்தியமாக இருந்தது. மனிதனுடைய வாழ்க்கை இயற்கையோடு இணைந்து நிறைவாக இருந்தது. இதெல்லாம் எப்போ நாம் தவற விட்டோமோ அப்போ தான் வாஸ்து உள்ளே வந்தான். வாஸ்து புருஷனுடைய கோலோச்சும் தன்மை உள்ளே வந்தது. இப்படி இருக்கணும் வீடு, அப்படி இருக்கணும் வீடு, இங்கே அது இருக்கணும், இங்கே இது இருக்கணும், இதெல்லாம் யார் பார்த்தா 4 கை தாழ்வாரம், நடுப்புல முற்றம், அற்புதமான வாழ்க்கையை வாழ்ந்தாங்க எல்லாரும். யாருக்கும் வியாதி வைக்க கிடையாது. இப்போ பார்த்தீங்கன்னா வாஸ்து புருஷன் தான் எல்லாரையும் ஆட்டி படைக்கிறான். அடுக்குமாடி வீடு, காங்கிரீட் கட்டிடம், மூடிய வீடுகள், காற்று புக முடியாத வீடுகள், ஜன்னல் இல்லாத வீடுகள், சூரிய ஒளி உள்ளே வர முடியாத வீடுகள், இப்படி வினோதமான முறையில் கட்டுமானங்களை கட்டி மனிதன் அதுக்குள்ளே புகழ்ந்து வாழ்க்கையே பெரிய சவால்களாக மேற்கொண்டிருக்கிறாங்க. அதெல்லாம் விடுங்க, உங்கள் வீடு எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, முன்ன சொன்ன முறை மாதிரி இருந்ததோ இல்லை இப்போ தற்போது உள்ள நடைமுறைக்கு தக்கவாறு இருக்கோ பரவாயில்ல, உள்ளதை கொண்டு நல்லதை செய்வோம். எது எப்படி இருந்தாலும் உங்கள் வீடு எப்படி இருக்கணும், சொந்த வீடோ வாடகை வீடோ எதுவாக இருந்தாலும் முதல்ல அதை உங்கள் வீடாக நீங்கள் நினைக்கணும். நீங்கள் பணம் கொடுத்து அந்த இடத்த வாடகைக்கு அது உங்களுடைய வீடு. எதை ஒன்று காணிக்க நம்ம கொடுத்து பிரதிபலனை கொடுத்துட்டோமா நம்ம பொருளாகிடும் அது. ஆகையினால முதல்ல அது வாடகை வீடாக இருந்தாலும் சரி சொந்த வீடாக இருந்தாலும் நம்முடைய வீடு, நாம் இருக்கும் இல்லம் அப்படிங்கிற எண்ணம் முதல்ல உங்கள்கிட்ட கோலோச்சனம். அப்புறம் தினந்தோறும் சுற்றுமுறையிலேயாவது ஒருத்தர் பொறுப்பு எடுத்துக்கணும், அதுதான் முக்கியம். அப்போ தான் வீடானது நல்ல முறையில் உங்களுக்கு பலன்களை கொடுக்கும். எல்லாரும் பார்த்தீங்கன்னா வீட்டில் சூரியன் உதிக்கிற வரைக்கும், உதிச்சு முடிஞ்சு 7, 8, 9 வரைக்கும் தூங்குறான். சூரியன் உதிக்கும் முன்னே யாராவது ஒருத்தர் முறைப்படி நீ ஒரு நாளைக்கு நான் ஒரு நாளைக்குன்னு எழுந்திருக்கணும். வீட்டில் யாராவது ஒருத்தர் காலையில் வேலையில் சூரிய உதயத்துக்கு முன்னால் 5 மணிக்கு எழுந்திரிங்க. இப்போ உள்ள காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா வேலை படிப்பு அப்படின்னு மனிதர்கள் அல்லாடுறாங்க, வாஸ்தவந்தான், இருக்கட்டும். இருந்தாலும் யாராவது ஒருவர் முறை போட்டுக்கிட்டு நீ ஒரு நாளைக்கு எழுந்திரு, காலையில் உங்கள் வீட்டில் உள்ள அங்கத்தினர் யாராவது ஒருவர் காலையில் காலை பொழுதுல சூரிய உதயத்துக்கு முன்னால் எழுந்திருக்கணும். கதவை திறக்கணும். கொல்லை கதவை திறந்துட்டு வெளிக்கதவை திறந்து வெளிக்காற்று உள்ளே வரும்படியாக கதவை திறந்து வைக்கணும்.
ஒரு குவளை நீர் கொண்டு வாசல்ல தெளிக்கணும். அது ஆம்பளையாக இருந்தாலும் சரி, பொம்பளாட்டியாக இருந்தாலும். உங்களால் முடிஞ்சால் குளிங்க, குளிக்க முடியாட்டி கை கால்களை நல்லா அலம்பிட்டு நல்ல எண்ணெய் கொண்டு ஒரு தீபம் பூஜை அறையிலேயோ அல்லது நீங்கள் படிக்கும் அறையிலேயோ அல்லது உங்கள் கூடத்திலேயோ ஏற்றி வைக்கணும். 40 நிமிடங்கள் அந்த விளக்கானது எரியணும். சிறு நறுமணம் அளிக்கும் வாசனாதி திரவியங்களை உங்கள் தலை வாசல்ல பச்சை கற்பூரமோ ஏதாவது ஒரு பொருளை, வாசனாதி பொருள்களை கொண்டு உங்கள் வாசல்ல அப்படி தூவி விடணும். நறுமணம் கமழ வேண்டும். அப்புறம் உடனே போய் படுத்துடக்கூடாது. ஏதாவது உங்கள் அலுவல்களை நீங்கள் கவனிக்கலாம். இப்போது உங்கள் வீடு உலகம் இயங்கும் போது சூரியன் வந்துட்டான், பறவைகள் எல்லாம் கிளம்பிட்டுது, வெள்ளி முடித்து வியாழன் உறங்கிட்டுன்னு ஆண்டாள் சொல்கிற மாதிரி எல்லா உலகமும் ஏங்களெல்லாம் ஏங்க ஆரம்பிச்சுட்டுது. நீங்கள் மட்டும் தூங்கிட்டு இருந்தால் உங்கள் வீட்டுக்கு எப்படி சாநித்தியம் வரும்? சூரிய உதயத்துக்கு முன்னால் எந்த வீட்டிலே கதவு திறக்கப்பட்டு அவனுடைய ஒளிக்கற்றைகள் உள்ளே வருகின்றதோ அந்த வீட்டினுடைய சூரியனுடைய சாநித்தியம் நிச்சயமாக இருக்கும். நிதர்சனமான உண்மை இது, முன்னோர்கள் சொன்ன கதை. ஆகையினால இந்த துலக்கத்தை உங்களுடைய வீட்டில் நீங்கள் ஏற்படுத்தலாம். உங்களுடைய வீட்டிற்கும் அவலங்களை வெளியேற்றலாம். துலக்கத்தை கொடுக்கும் செயல்களை செய்யலாம். உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தும். கடைபிடித்து பாருங்கள். இது சாதாரண விஷயம் கிடையாது. உலகமெல்லாம் இயங்கிட்டு இருக்கு, நாம் தூங்கிட்டு இருந்தோம்னா நம்ம பின்னால் போயிட்டு தான் இருப்போம், முன்னால் போகிறதுக்கு வாய்ப்பே இருக்காது. மனிதனுடைய வாழ்நாள் வசந்தத்தை தரும் இடம் வீடு. அதை நான் மேலே சொன்ன மாதிரி கடைபிடித்து பாருங்கள். உங்களுடைய இல்லம் வளமானதாகவும் வசதியானதாகவும் வசந்தை தரும் கூடிய இடமாகவும் மாறும். சூரியனுடைய ஒளிக்கற்றைகள் உங்கள் வீட்டில் படும்பொழுது உங்களுக்கு ஏற்படக்கூடிய சாநித்திற்கு அளவே இருக்காது. ஆகையினால வீட்டில் யாராவது ஒருவர் வீட்டின் கதவை திறந்து வைத்து சூரிய உதயத்துக்கு முன்னால் எழுந்து பழகி பாருங்கள். உங்களுடைய வாழ்க்கை வளமானதாக மாறும். எல்லாம் வல்ல இறைவனுடைய கருணை உங்கள் இல்லத்திற்கு வந்து சேரும் அப்படிங்கிற சிறப்பான சிந்தனையோடு இந்த சிந்தனையை முடிக்கின்றேன். வேறு ஒரு சிறப்பான சிந்தனையோடு மேதாவிலாசம் காணொளியில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.